ஸந்த ஸுஷ்டதுஷ்டாம்ப்ரதீ ஸமஸமான நிஸ்சிதீ உலட பாப்யாவரீப்ரீதி அலோட த்யாஞ்சீ வஸதஸே.
இந்த ஓவியில் மகான்கள் நல்லவரிடமும் தீயவரிடமும் நிச்சயமாக சமமான அன்புடனேயேதான் பழகுகிறார்கள். எனினும் பாவிகளிடம் அவர்களது அன்பு எல்லையற்றதாக உள்ளது என்றால் அது சற்றும் மிகையன்று என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இந்த ஓவியில் இரண்டு முரண்பட்ட சொற்றொடர்களை தாஸ்கனு மகராஜ் அமைத்துள்ளது போல் தோன்றுகிறது. ஆனால் அவை உண்மையில் முரண்பாடு அல்ல என்பதை இப்போது பார்க்கலாம். முதல் சொற்றொடர், நல்லவரிடமும் தீயவரிடமும் நிச்சயமாக சமமான அன்புடனேயே பழகுகிறார்கள். இரண்டாவது சொற்றொடர், பாவிகளிடம் அவர்களது அன்பு எல்லையற்றது. முதல் சொற்றொடர், கடவுளைப் போலவே விருப்பு வெறுப்புகளை கடந்த மகான்களும் கூட சமநோக்கு உடையவர்கள் என்று கூறுகிறது. இதை ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் அத்தியாயத்தின் எட்டாவது காண்டத்தில் குந்திதேவி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் இப்படி கூறுகின்றார். உங்களுடைய கருணையை விநியோகிப்பதில் நீங்கள் அனைவரிடமும் சமமாகவே நடந்து கொள்கின்றீர்கள் என்று குந்திதேவி குறிப்பிடுகின்றார். இது ஸ்ரீ சாயிநாதரின் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துடன் நம்மை ஒப்பு நோக்க தூண்டுகிறது. மித்ரா என்ற ஒரு பக்தர் பிரம்ம சமாஜத்தை சேர்ந்தவர். அவர் தார்கட் அவர்களினுடைய நண்பர். பாபாவிடம் அவர் தாங்கள் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்கின்றீர்களா என்று கேட்டார். உடனடியாக பாபாவிற்கு கடும் கோபம் வந்தது. என்ன முட்டாள்தனமான கேள்வி இது என்று பாபா கோபமாக கேட்டார். அதற்கு காரணம், கடவுளினுடைய வடிவமேயான பாபா அனைவரையும் சமநோக்குடனேயே பார்க்கின்றார் என்பதில் எல்லளவும் ஐயம் கொள்ளக்கூடாது என்பதுவே ஆகும். இப்பொழுது இரண்டாவது சொற்றொடர், பாவிகளிடம் அவர்களது அன்பு எல்லையற்றது என்று கூறும்போது மகான்களினுடைய வாத்சல்ய பாவத்தை, தாய்மை உணர்வை அது காட்டுகிறது. தன்னுடைய அனைத்து குழந்தைகளையும் சமமாகவே காணக்கூடிய தாயானவள் உடல்நிலை பாதிக்கப்பட்ட குழந்தையின் மீது மட்டும் சற்று கூடுதல் அக்கறை எடுப்பதைப் போல மகான்கள் பாவிகளிடம் அதீத அன்பை வெளிப்படுத்துவார்கள்.
முதல் சொற்றொடர் அபேத பாவத்தையும் இரண்டாவது சொற்றொடர் வாத்சல்ய பாவத்தையும் குறிப்பிடுகின்றது. அபேத பாவம் என்பது மகான்களினுடைய ஒரு குணம். ஆனால் வாத்சல்ய பாவம் என்பது அவர்களுடைய ஒரு சிறப்பு குணம் என்பது ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்களினுடைய கருத்தாக அமைந்துள்ளது. ஜெய் சாய்ராம்.